எஸ் ஆர் எம் தமிழ் பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
மத்தால விட்டுருங்க, அவர் பிடிச்சாப்ல விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடியே avaniyapuram செல்லையா மாடு நடந்த போது பிடிச்சு பாரு.
ஏ ரெஸ்கியூ டீம் வேணுமா உனக்கு?
மாத்தூர் யோகேஷ் சித்தேஷ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு கிஃப்ட் பேக், ஒரு குக்கர், ஒரு மிக்சிப்பா. அருமையான வீரர், சொன்ன புருஷ தம்பி. ஒரு தங்க காசு பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
Two forty five.
யாரு பேரு, என்ன ஊரு, அதுக்கு பின்னாடி டயலாகு அது இது எதுவுமே எழுதக்கூடாது. வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். avaniyapuram ஐயனார் கோயில் மாடு, பாட்ஷாக கடச்சனேந்தல் கணேசன் மாடு. ஜாலியா இருக்க பொங்கல், அவங்களுக்கு தான் பொங்கல் இப்ப அருமையா போயிட்டு இருக்கு.
போலீஸ்
கேட்க மாட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி வெளில போய் சொல்லிருங்க. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு பீரோல், அந்த குழந்தைக்கான பீரோ.
See that.
தயவுசெய்து குழந்தைய கூட்டி போயிருங்க, எமர்ஜென்சிக்கு வெளியே போங்க. தம்பி அந்த பரிசு பொருள் எடுத்துட்டு போங்க. வீரர் அந்த மூலையில எல்லாம் வைக்க கூடாது. போட்டு பாரு, வீரரா காளையான்னு பார்த்தலாம். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நல்லா புடிச்சாப்புல யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. மதுரை மாவட்டம் கொசவப்பட்டி ஆண்டார் ஏ கே பிரதர்ஸ் மாடு, குட்டி வேதாப்பா. புடிச்சு பாரு.
பா, அவனை கூப்பிட வர அருத்.
நல்ல களமே அதிரன அவனியாபுரமே உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. சோழவந்தான் நெடுங்குளம் மாடுபிடி வீரர் கரை முருகன். ரெண்டு குட்டி ரெண்டு பேர் பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. நல்லா ஜம்முன்னு பொங்கலை பொங்கலோ பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா பிடி. காலையும் சூப்பர் சூப்பர் மாடுங்க. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் சிறப்பான தரமான ஒரு jallikattu. அருமையான மாடுங்க, சிறப்பான தரமான செய்கை செஞ்சுட்டு போருங்க jallikattu. சூப்பர் வீரர், நல்ல முயற்சி, மாடும் நல்ல முயற்சி. மதுரை மாவட்டம்.
மாட்டு நிப்பாட்டுங்க. ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
அண்ணா எப்படி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, அவுக்காதீங்க.
ரெஸ்கியூ டீம் உள்ள வாங்க.
அருமையான கலை விட்டுறாதீங்க தம்பி. ஜி ஸ்கொயர் சர்வா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மிக்சி தம்பி இந்த பையனுக்கு. வீரர் வெற்றி பெற்றார். ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் மாடு. விஜயன் சர்பா டெல்லி பிரதிநிதி சர்பா குக்கர் ஒன்று, ஒரு அண்டா, ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று வாங்கிக்கோங்க. பாதுகாப்பா பிடிங்க, ஒரு ஆளு மட்டும் பிடிங்க. கழுவன் குளம் மனோகரன் மாடு பிடிச்சு பாரு. சைடு கேப்ல அந்த தம்பி அமைக்கி விட்டாப்லப்பா. ஆனா எம்பி ஆம்புலன்ஸ் சொல்லுங்க ஒரு அண்டா. முனிச்சாலை ஜி எம் உதயபுரம் சிவகங்கை மாவட்டம். ஆனால் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டு.
சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடுங்க, ஒரு சைக்கிள். வீரர் மட்டுமா வாழ பிடிக்காத இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் மதுரை மாவட்டம்.
டாடா ஏசி வண்டியிலே வாங்க, வண்டியிலே வாங்க, வந்து வந்து போயிடும்.
அங்க வாங்கிக்கோங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. அவன் தான் அந்த ஆட்டாரா நீனு குதிக்கிறியம்மா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்,
மாடு திரும்ப வருது.
மாடு மாடு ரிட்டர்ன்.
ஒரு ஆள் மட்டும். மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. அருமையான வீரர், அருமையான காலை, மாடு ரிட்டர்ன், மத்தாள் கவனமா இருங்க. கார்த்திக் ஜுவல்லரி avaniyapuram வழங்க ஒரு வெள்ளி காசு.
யாரோ ஒருத்தர் பிடிங்கப்பா, ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்க.
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் ஒரு குக்கர். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. பசுவுடன் கூடிய கண்டு காளைக்கு புடிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏ போட போட மரக்கால மச்சக்காலே வந்துட்டாங்க. ஐயோ அப்ப நல்ல மாடு சேர்ந்து போயிருச்சு.
மாட்டை விரட்டு, இந்த மாட்டை விரட்டு. டாடா ஏஸ் உள்ள வாங்க. ஏய், ஓரமா இல்ல, ஓரமா இல்ல, ஓரமா இல்ல.
கயரை ஏன்பா கட் பண்ண மாட்டேன்?
மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ரிட்டர்ன் வந்து கவனமா இருங்க.